லக்குமியே நமக.
நமக. திருமால் மார்பில் வாழ்ந்திருக்கும் சக்தியே தழைத்தெழு நீ தழைத்தெழு நீ தழைத்தெழு நீ தழைத்தெழு நீ செந்தாமரை மலர் கொண்டு விருப்பமுடன் ஏற்று இவ்வுலக இன்பங்களும் செல்வங்களும் வளங்களும் நலன்களும் தந்தருளுக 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 பாற்கடல் அமுதே இவ்வுலகம் செழிக்க அருளுலக அருவி என வேண்டியவை விருப்பமுடன் தந்தருளுக தந்தருளுக.
திருமால் மார்பில் வாழ்ந்திருக்கும் சக்தியே தழைத்தெழு நீ தழைத்தெழு நீ தழைத்தெழு நீ தழைத்தெழு நீ. செந்தாமரை மலர் கொண்டு விருப்பமுடன் ஏற்று இவ்வுலக இன்பங்களும் செல்வங்களும் வளங்களும் நலன்களும் தந்தருளுக தந்தருளுக தந்தருளுக. பாற்கடல் அமுதே இவ்வுலகம் செழிக்க அருளுலக அருவி என வேண்டியவை விருப்பமுடன் தந்தருளுக தந்தருளுக.
ஓம் ஐம் க்ளீம் ஐஸ்வரியே தழைத்தெழு தழைத்தெழு செல்வ வளம் பெருகிடுக
ஓம் I'm க்ளீம் ஐஸ்வரியே தழைத்தெழு தழைத்தெழு. செல்வ வளம் பெருகிடுக.
ஓம் ரீம் கிரீம் க்ளீம் க்ளீம் பொருளாதார தடைகளை அகற்றிடுக வாழ்வில் பேரின்பம் அளித்திடுக உலகியல் பேரின்பம் நல்கிடுக செந்தாமரை மலரில் வீட்டிருக்கும் அன்னையே தாயே லக்குமியே தழைத்தெழு நீ எங்கள் தடைகள் காப்புக்கள் உடைத்தர அருளுக
ஓம் ரீம் கிரீம் க்ளீம் க்ளீம். பொருளாதார தடைகளை அகற்றிடுக. வாழ்வில் பேரின்பம் அளித்திடுக. உலகியல் பேரின்பம் நல்கிடுக. செந்தாமரை மலரில் வீட்டிருக்கும் அன்னையே தாயே லக்குமியே தழைத்தெழு நீ. எங்கள் தடைகள் காப்புக்கள் உடைத்திட அருளுக.
செல்வத்துக்கு அதிபதியே தனம் நல்குக.
செல்வத்துக்கு அதிபதியே தனம் நல்குக.
ஓம் திருச்சிற்றம்பலம்.
ஓம் திரு.